விஷ்ணு ஒரு மாபெரும் விண்ணாய்வாளர். அவர் ஏறத்தாழ 4000 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது மகாபாரத போருக்கு பிறகு 1000 ஆண்டுகள் கழித்து அவதரித்தவர். அதாவது கிருஷ்ணருக்கு 1000 ஆண்டுகள் இளையவர்தான் விஷ்ணு எனும் திருமால். இன்றும் நாம் பயன்படுத்தும் பாம்பு பஞ்சாங்கத்தின் முன்னோடி விஷ்ணுதான். வருடப்பிறப்பை குறிக்க முருகனால் உருவாக்கப்பட்டதுதான் சிவனை குறித்த ரிஷப ராசி. அதை அடியொட்டி ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் தொடக்க நாளையும் குறிக்க மேலும் 11 ராசிகளை விஷ்ணு உருவாக்கினார். ஆக இந்த 12 ராசிகளின் நாயகர்கள்தான் உண்மையிலேயே ஆழ்வார்கள் எனப்பட்டனர். இப்போது ஆழ்வார் என்ற பெயர் வந்த விதத்தை காண்போம். இந்த 12 ராசிகளும் சூரியனை சுற்றியுள்ள ஆகாயத்தில் பூமியின் சுற்றுவட்ட பாதையை கொண்ட தளத்திசையில் வட்டமாகவும் வரிசை கிரமமாகவும் 30 பாகைகளுக்கு ஒன்று என்ற முறையில் அடுக்கப்பட்டுள்ளன. பாற்கடல் என்று அழைக்கப்படும் ஆகாயத்திற்கு ஆழி என்றும் பெயர். நீளமாகவும் வரிசையாகவும் அடுக்கப்படும் எதையும் வார் என்ற தமிழ்ச் சொல்லால் அழைப்பர். இந்த 12 ராசிகளும் ஆழியில் வட்ட வரிசையில் வார் போல தொடர்ச்சியாக அடுக்கப்பட்டுள்ளதால் இவை 12 ஆழ்வார்கள் என்று பெயர் பெற்றன. ஆழி பிளஸ் வார், ஆழிவார், ஆழ்வார். இவ்வாறாக 12 ராசிகளின் கருப்பொருளாக காட்சியளிக்கும் வரலாற்று நாயகர்களே விஷ்ணுவால் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்பட்டனர். இதுவே ஆழ்வார் என்பதற்கான உண்மையான பொருள்.